உள்ளபடியே மிக எழுச்சியோடு மிகச்சிறப்பாக இந்த கூட்டத்தை நம்முடைய ஜெயக்குமார் அவர்கள் ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார். அவருக்கு அவரோடு ஒத்துழைத்த நிர்வாகிகளுக்கு மீண்டும் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என்னுடைய நன்றியை தெரிவித்து, சென்னைக்கு புறநகர் பகுதியில் வண்டலூர்ல புது நகரம் அறிவிக்க போறேன்னு சொன்னார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? புது நகரம், புதிய நகரத்தை உருவாக்குறேன்னு சொன்னார். அப்ப நம்ம கூட்டணியில் இருக்கிற ராமதாஸ் என்ன பண்ணாரு? எதிர்த்தார். இங்கெல்லாம் வரக்கூடாது புது நகரம் அப்படின்னு சொன்னாரு. கூட்டணியில இருந்ததுனால தலைவர் என்ன பண்ணாரு? கைவிட்டுட்டாரு. இப்ப மாமல்லபுரம் பக்கத்துல புதிய நகரம் ஒண்ணு உருவாக்குறது வந்திருக்கிறேன். உங்களை பார்த்து நான் கேட்டுக்கிறது, நான் பல கூட்டங்களை சொல்லிட்டு இருக்கிறேன். ஒன்னே ஒன்று மட்டும் நினைச்சுங்க, நாங்க தான் உங்க கூட இருப்போம், ஞாபகம் வச்சுங்க. ஆட்சி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய தொண்டர்கள் நிறைந்த ஒரே இயக்கம் திமுக மட்டும்தான். கொரோனா வந்தாலும் உங்க கூட தான் இருப்போம். புயல் வந்தாலும் சரி, மழை வந்தாலும் சரி, மக்கள் பாதிக்கப்படுகிற போது அந்த மக்களுக்கு துணையாக இருக்கிறவன் தான் திமுக. உழைத்த இயக்கத்துடைய மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்குகிற விழா நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகச்சிறப்பாக பணியாற்றி அதிக வாக்குகளை பெற்று தந்த கழக நிர்வாகிகளுக்கு கணையாழி அணிவிக்கிற விழா. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நலத்திட்ட உதவி இருக்குல்ல, நலத்திட்ட உதவி வழங்குகிற இந்த எழுச்சி மிகு விழாவினுடைய தலைவர் மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்து நம்ம எல்லாம் பங்கேற்க செய்திருக்கிற பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் என்னுடைய அன்பு தம்பி திருநீர்மலை ஜெயக்குமார் அவர்களே, மிகச்சிறப்பான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து இந்த கூட்டத்தில் நூத்தி ஐம்பத்தோரு இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்குகிற விழா. கடந்த தேர்தலில் மிகச்சிறப்பாக பணியாற்றி அதிக வாக்குகளை பெற்று தந்த இயக்கத்தோழர்களுக்கு, கழக நிர்வாகிகளுக்கு கணையாழி அணிக்கிற விழா. அதே நேரத்தில் ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவி விழாவை மிகச்சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து இந்த இனிய விழாவிலே நம்ம எல்லாம் பங்கேற்பு செய்திருக்கிற பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் செயல் வீரன் என்னுடைய அன்பு தம்பி ஜெயக்குமார் அவர்களுக்கும், அவரோடு ஒருங்கிணைந்து இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக அமைத்து தந்திருக்கிற மாநகரத்தினுடைய அவைத்தலைவர் வணக்கத்திற்குரிய துணை மேயர் என்னுடைய அன்பு சகோதரர் காமராஜ் அவர்களுக்கும், அதே போலவே இந்த பகுதியில் இருக்கிற வட்டக்கழகத்துடைய செயலாளர்கள், பகுதி கழக நிர்வாகிகள், ஆக இந்த கூட்டம் மிகச் சிறப்பாக அமைவதற்கு பாடுபட்டிருக்கிற இயக்க நிர்வாகிகள், கழக தோழர்களுக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுதலை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு தலைவருடைய பிறந்தநாள் விழாவை இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தை தொடர்ந்து கிட்டத்தட்ட போன மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி இப்போ மூணாம் தேதி வந்துச்சு. இன்னும் பன்னெண்டு பத்து நாள் பத்து நாளுக்கு தொடர்ந்து நடைபெறும். ஆக இதுவரை பல்வேறு கூட்டங்கள் நடைபெற்றிருந்தாலும் அனைத்து கூட்டங்களை விட மிகச்சிறந்த எழுச்சியோடு நடைபெற கூட்டம் இந்த கூட்டம் தான். அதற்காக நம்முடைய தம்பி ஜெயக்குமார் அவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மீண்டும் எனது பாராட்டுதலை வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி ஜெயக்குமார்கிட்ட எந்த வேலையை சொன்னாலும் நாம் எதிர்பார்க்க பார்ப்பதை விட அந்த பணியை மிகச்சிறப்பாக அமைத்து தருவது அவருடைய வழக்கம். அதை போலவே இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக அமைத்து தந்திருக்கிறார். அவருக்கு மீண்டும் எனது பாராட்டை நான் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு தலைவருடைய பிறந்தநாள் விழாவை இன்றைக்கு நாடு முழுவதும் இன்றைக்கு நம்முடைய குடும்ப விழாவாக நம்முடைய இயக்கத்தோடு நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு தலைவரை பொறுத்தவரையும் உங்களுக்கு நான் பல கூட்டங்களை சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு தெரியும். திடீர்னு வந்த தலைவர் நம்ம தலைவர் இல்லை. இன்னைக்கு அவருடைய உழைப்பால், தியாகத்தால், திறமையால் அவர் தானாக வளர்ந்திருக்கிற தலைவர் தான் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள். அவருக்கு வயசு எழுபத்தி ரெண்டு வயசு. எழுபத்தி ரெண்டு வயதில் இந்தியாவிலேயே இன்றைக்கு ஐம்பத்தி எட்டு ஆண்டு காலம் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காராக இருக்கிற ஒரே தலைவர் நம்மை தலைவர் தவிர நீ வேற யாரையும் அடையாளம் காட்ட முடியாது. கலைஞர் அவர்களே சொல்லியிருக்கிறார், உழைப்பு உழைப்பு உழைப்பு, அவர் தான் ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். அவருடைய உழைப்பை பத்தி நாங்களே கிட்டத்தட்ட நானும் ராஜானா ஒரு முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் அவர் கூட இருக்கிறோம். ஒரு கூட்டத்துக்கு வர்றாருன்னு சொன்னா காலையில முன்ன எத்தனை மணிக்கு போகலாம், இங்கேருந்து எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்பார். ஒன்பது மணிக்கு போகலான்னா ஒன்பது மணிக்கு கரெக்டாக காரணம் வந்து நிற்பார். இந்த நேரத்தை தலைவர் கலைஞரை போலவே நேரத்தை சரியாக வீணாக்காம சரியாக பயன்படுத்தக்கூடிய தலைவர் நம்முடைய தலைவர் அவர். கலைஞருக்கு பிறகு தலை இந்த திமுக அவ்வளவுதான் அழிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க. நீங்க பல கூட்டத்தில் பேசி நீங்க பார்த்துருப்பீங்க, பல பேர் புதுசா வந்திருப்பீங்க. கலைஞருக்கு பிறகு திமுக அழிஞ்சு போச்சு, இனிமேல் இந்த இயக்கம் தேராது, இதை வழிநடத்துவதற்கு ஆளே இல்லை அப்படின்னு எதிர்கட்சிக்காரலாம் ரொம்ப ஜாலியா இருந்தான். ஓஞ்சிதான் திமுக நினைச்சிருந்தான். ஆனால் கலைஞருக்கு பிறகு இந்த இயக்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றதுக்கு பிறகு இந்த நாள் வரை, இந்த நேரம் வரை இந்த இயக்கத்தை கட்டுக்கோப்போடு கட்டுப்பாடுடன் கம்பீரமாக வழிநடத்தக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்ற தலைவர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள். எல்லா தேர்தலும் ஜெயிச்சிருக்கிறார்.
போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி. ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினரும் அஞ்சு லட்சம் ஓட்டு, நாலரை லட்சம் ஓட்டுல ஜெயிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு போன வருஷம் போன வருஷம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவில் நாங்க தான் ஜெயிப்போம், நாங்க தான் ஜெயிப்போம் இந்தியா கூட்டணியில் இருக்கிற தலைவர்லாம் சொன்னாங்க. நாங்க மொத்த இடமே ஜெயிப்போம், நாங்க மொத்த இடமே ஜெயிப்போம் ஜெயிக்கிறோம்னு இந்திய கூட்டணி கூட்டத்துல கடைசியா நடைபெற்ற கூட்டத்துல சொன்னாங்க. ரிசல்ட்டுக்கு முன்னாடி டி ஆர் பாலத்தை கேட்டேன், என்னன்னா எப்படின்னா இருக்குது வடநாட்டுல, எல்லா இடத்தையும் நம்ம தானே, நம்ம தான் ஆட்சி பிடிப்போம்னாரு. ரிசல்ட் வந்தது, தமிழ்நாட்டுல ஒண்டிதான் நாற்பது நாற்பது ஜெயிச்சோம், மற்ற மாநிலங்கள் எல்லாம் நினைச்ச மாதிரி வரல இல்லையா? ஆக இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய தலைவர்கள்லாம் நம்ம தலைவரை பார்த்து மிக வியக்கக்கூடிய தலைவராக, பிரமிப்பான தலைவராக இன்றைக்கு நம்முடைய தலைவர் விளங்கி கொண்டிருக்கிறார். நாம நினைச்செல்லாம் நடக்கல. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் நூத்துக்கு நூறு நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்ச மாநிலம் தமிழ்நாடு எப்படி முடிஞ்சதுன்னு மற்றவங்க வியக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை பெற்ற தலைவர் தான் நம்முடைய தலைவர் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. இன்னைக்கு கலைஞரை போலவே தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய மக்களுடைய வாழ்வு வளம் பெற வேண்டும் என்பதற்காக தலைவரை பொறுத்தவரையிலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாரியங்கள், துறைகளை உருவாக்கி அஞ்சு முறை முதலமைச்சராக இருந்து இந்த நாட்டை மிகப்பெரிய வளர்ச்சி பாதை கொண்டு சென்று இன்றைக்கும் இந்தியாவிலேயே சிறந்த மாநிலம் தமிழ்நாடு என்ற பெயரை உருவாக்கி தந்த தலைவர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு கலைஞருடைய மறு உருவாக இருக்கிற நம்முடைய தலைவர் கலைஞரை போலவே வேற யாருமே யோசித்து பார்க்காத பல்வேறு புதிய திட்டங்களை இன்றைக்கு கொண்டு வந்து அந்த திட்டங்களை எல்லாம் மக்களுக்கு தந்து இன்றைய மக்களை மகிழ்ச்சியோடு வாழ வைத்துக் கொண்டிருக்கிற முதல்வராக இன்றைக்கு நம்முடைய தலைவர் இருந்து கொண்டிருக்கிறார். இவ்வளவு பேர் வந்து தாய்மார் நிறைய சொல்லியிருப்பாங்க நினைக்கிறேன். எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்களே, மகளிர் உரிமை தொகை, பஸ் எல்லாம் சொல்லிட்டாங்களா? சொல்லிட்டாங்க. இவ்வளவு பேர் தாய்மார்கள் வந்துருக்கிறீங்க. தேர்தலுக்கு முன்பாக நம்ம தலைவர் என்ன சொன்னாரு? திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னார். ஆட்சிக்கு வந்தா நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. எவ்வளவு பேர் கொடுக்குறாரு தெரியுமா? இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு கோடியே பதினேழு லட்சம் குடும்பங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் தருகிற ஆட்சி திமுக ஆட்சி. இதோட ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வர வந்திருக்காது. எங்களுக்கு வரலையே, எனக்கு வரலையே, பக்கத்துல சொல்லிங்கிறாங்க பாருங்க, பாரு எனக்கு வரல பாரு பத்தியா. இதை கூட சட்டமன்றத்துல சொல்லிட்டார் நம்ம தலைவர். இன்னும் ஒரு இருபது நாள்ல ஒரு மாசத்துல அப்ளிகேஷன் ஃபார்ம் தர போறாங்க. யார் யாருக்கெல்லாம் அந்த பணம் வரலையோ அவங்க மீண்டும் அந்த அப்ளிகேஷன் போட்டீங்கன்னா அந்த விடுபட்ட குடும்பங்களுக்கும் பணம் தருகிறேன் என்று அறிவித்திருக்கிற தலைவர் நம்முடைய முதல்வர் அவர்கள். சொன்னா செய்யக்கூடிய தலைவர் நம்ம நம்ம தலைவர் தான். அதுல பணம் பணம் இன்னொரு ரெண்டு மாசத்துல உங்களுக்கு எல்லா ரூபா வரப்போகுது. விடுபட்டவங்களுக்கு கட்டணம் இல்லாமல் பேருந்துகளை பயணம் செய்யலாம்னு உத்தரவு போட்டார். நீ தமிழ்நாடு போது ஒரு நாளைக்கு எவ்வளவு பெண்கள் பயணம் பண்றாங்க தெரியுங்களா? ஐம்பத்தி நாலு லட்சத்து முப்பத்தி நாலாயிரம் பேர் நேற்று கணக்குப்படி அவ்வளவு பெண்கள் ஒரு நாளைக்கு கட்டணம் இல்லாமல் பேருந்துல பயணம் செய்யறாங்க. இந்த திட்டத்துடைய நோக்கம் என்னன்னா, இப்ப திருநீர்மலை லட்சபுரத்துல இருந்து ஆலந்தூருக்கோ இல்ல தாம்பரத்துக்கோ இல்ல கூடுவாஞ்சேரிக்கோ வேலைக்கு போறாங்கன்னு வச்சுக்க, எவ்வளவுப்பா பீஸ்? ஒண்ணுதானே கேக்குற பாண்டியன் புள்ள, இருபத்தி பாஞ்சு ரூபான்னு வச்சுக்க, போறதுக்கு பாஞ்சு ரூபா வர்றதுக்கு பாஞ்சு ரூபா, எவ்வளவு ஆச்சு? முப்பது ரூபா ஆச்சு. ஒரு மாசத்துக்கு எவ்வளோ? தொள்ளாயிரம் ரூபாய் ஆச்சு. ஒரு சாதாரண குடும்பத்துக்கு, ஏழை குடும்பத்திற்கு ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் ஒரு மாசத்துக்கு மிச்சம் ஆச்சுன்னா அந்த குடும்பம் வளருமா வளராதா? உங்களை தான் கேட்கிறேன், வளரும்ல? அதுதான் இந்த திட்டத்துடைய நோக்கம். அப்ப ஒரு ஐம்பது லட்சம் பெண்களுடைய வாழ்க்கை வளமாவதா இல்லையா? அந்த குடும்பம் வளருதா இல்லையா? இதுதான் இந்த திட்டத்தோட நோக்கம். ஆறாவது வந்து பன்னெண்டாவது படிக்கிற பெண்கள் ஆண்கள் மேல் படிப்புக்கு போகிற போது மாசம் ஆயிரம் ரூபாய் தராரு. எதுக்கு ஆயிரம் ரூபாய் காசு? ஒண்ணும் பெரிய காசு இல்ல, சாதாரண குறைஞ்ச பெரிய பணம் இல்ல அது ஆயிரம் ரூபான்றது. நம்ம குடும்பங்கள்ல நிறைய பேர் படிச்சிருக்க மாட்டோம், படிச்சிருக்க மாட்டாங்க. நாம தான் படிக்கணும், நாம தான் உருப்படல, நம்ம குழந்தையாவது எடுத்து போய் மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு காலேஜ் எடுத்து போய் சேர்த்துருவீங்க. உண்டா இல்லையா? முதல் வருஷம் பீஸ் கட்டும் போது கஷ்டப்பட்டு சேர்த்து கட்டிடுவீங்க. ரெண்டாவது வருஷம் சேர்க்கிற போது போன வாட்டியே வாங்கின கடனே கொடுக்கல, வட்டி கட்ட முடியல, ரெண்டாவது வாட்டி பீஸ் கட்டுறது வர வேண்டியது கட்ட வேண்டியதாகி போச்சுன்னு நினைப்பீங்க. மூணாவது வருஷம் வரும்போது ரெண்டு வருஷமே பணம் வாங்கின கடனை கொடுக்கல, வட்டி கட்டல, இது மூணாவது வருஷம் வேற வந்துச்சு, இந்த காலேஜ் விட்டு நிறுத்தலாமான்ற எண்ணம் பெத்தவங்களுக்கு வந்துடும். வருமா வராதா? வரும்ல. அப்ப இந்த மாசம் ஆயிரம் ரூபாய் போச்சுன்னு வச்சுங்க, அங்க பெத்தவங்களுக்கு என்ன வரும்? இதை நிறுத்திட்டா இந்த மாசம் ஆயிரம் ரூபாய் வராது, நின்று போயிடும், அதுக்காவது படிக்க வைக்கலான்ற எண்ணம் வரல. அப்ப நம்ம குழந்தை படிச்சாங்கல்ல, இதுதான் இந்த திட்டத்தின் நோக்கம். ஞாபகம் வச்சுக்க. இன்னைக்கு தமிழ் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் பெண்கள் உயர்கல்வி படிக்கிற விகிதம் ஐம்பத்தோரு புள்ளி நாலு ஜீரோ சதவீதம். ஞாபகம் வச்சுக்க, இந்தியாவில் வேற எங்கேயுமே கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில தான் பெண்கள் அதிகமா உயர்கல்வி படிக்கிற மாநிலம் தமிழ்நாடு. ஞாபகம் வச்சுக்க. அது மட்டும் இல்ல, நிறைய படித்த தம்பியெல்லாம் வந்துருக்கீங்க. ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் மேல் படிப்புக்கு தொழிற்கல்வி படிக்கிற போது ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு தந்து, இடஒதுக்கீடு மட்டும் இல்ல, அந்த கல்வி கட்டணத்தை கூட அரசே செலுத்தும் என்று இந்த நாலு வருஷத்துல ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய தொழில் கல்விக்காக மாணவ செல்வங்களுக்கு கட்டணம் கட்டியிருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. ஞாபகம் வச்சுக்கோ.
ஒன்னா ரெண்டா நிறைய சொல்லிக்கினே போலாம். இது தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டங்கள்ல தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல நிறைவேற்றி இன்னைக்கு நாட்டு மக்களின் பேரன்பை பெற்று நம்பர் ஒன் முதல்வராக இருக்கிற தலைவர் தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. இது தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம். தேர்தல் அறிக்கை சொல்லாத திட்டத்தை இப்ப நிதிநிலை அறிக்கையில சொல்லியிருக்கிறார். நீங்க பார்த்திருப்பீங்க. தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டத்தெல்லாம் நிறைவேற்றிட்டாரு. இப்ப நிதிநிலை அறிக்கையில பாத்தீங்கன்னா புது திட்டங்கள், தேர்தல் அறிக்கை சொல்லாத திட்டங்களை இன்றைக்கு அறிவித்து அதையும் செயல்படுத்த போகிற ஆட்சி திமுக ஆட்சி, நம்முடைய முதல்வர் அவர்கள். அதுல என்ன நான் ஒண்ணு ரெண்டு மட்டும் நான் சொல்றேன். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம தொழிற்சாலை, நம்ம மாவட்டங்கள் தொழிற்சாலை நிறைந்த பகுதியாகி போச்சு இல்லையா? கடலூர், விழுப்புரம் அந்த பக்கத்துல இருந்தெல்லாம் நிறைய வேலைக்கு வராங்க, பெண்கள் வேலைக்கு வராங்க. அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குதா? இல்ல தங்க தங்கறதுக்கு இடம் இருக்குதா? ஒரு ஹாஸ்டல்ல போய் தங்கணும்னா கூட பாதி சம்பளத்தை எடுத்துன்னு கொடுத்துடணும். ஆக அப்பேற்பட்ட நிலையை உணர்ந்த நம்முடைய தலைவர் அவர்கள் தோழி இல்லம் இன்னைக்கு தாம்பரத்துல, கூடுவாஞ்சேரியில வர இடத்துல போய் பாருங்க, பத்தொன்பதாயிரம் பெண்கள் ஒரே இடத்துல தங்கறதுக்கு ஒரு ஊரையே உருவாக்கி பத்தொன்பதாயிரம் பேர் ஒரே இடத்துல தங்க முடியுமா? போய் பாருங்க. நானும் பிரமிச்சுட்டு போயிட்டேன். ஒரு ஊர் அளவுக்கு கட்டணங்கள் கட்டி ஒரு ரூமுக்கு ஆறு பேருங்க, அதுக்கு எல்லா வசதியும், சாப்பாடு கூடம், தங்கறதுக்கு டாய்லெட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி எல்லாமே பத்தொன்பதாயிரம் பெண்கள் ஒரே இடத்துல தங்கறதுக்கு மிகப்பெரிய ஒரு விடுதியை கட்டி இன்னைக்கு பத்தொன்பதாயிரம் பேர் ஒரே இடத்துல தங்கக்கூடிய நிலை இன்னைக்கு உருவாக்கி தந்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. இது இங்க மட்டும் இல்ல, தாம்பரத்துல, எங்க கண்டோன்மெண்ட்ல, கூடுவாஞ்சேரியில, நம்ம மாவட்டத்தில் ஒரு ஏழு இடம். இது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் அந்த பெண்கள் வேலையை செய்கிற பெண்கள்லாம் தங்குவதற்கு விடுதிகள் எல்லாம் கட்டி தருகிற ஆட்சி தான் திமுக ஆட்சி என்பதை நீங்கள் நம்ம மறந்துடக்கூடாது. அது மட்டும் இல்ல, இந்த ஆண்டு மட்டும் ஒரு லட்சம் மகளிரை தொழில் முனைவோர் ஆக்குவதற்காக கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. ஊரக பகுதிகளில இந்த குடிசை வீடு இருக்கும், அதெல்லாம் அப்புறப்படுத்தி ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள எல்லாமே குடிசை பகுதியில் இருக்கிற வீடுகளை அகற்றி காங்கிரீட் வீடுகளை கட்டித்தரேன்னு சொல்லி இந்த வருஷம் மட்டும் ஒரு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. சென்னையில அறிவுசார் மையம் நூறு கோடி ரூபாயில ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல தலைவர் என்ன பண்ணார், கலைஞர் சென்னைக்கு புறநகர் பகுதியில வண்டலூர்ல புது நகரம் அறிவிக்க போறேன்னு சொன்னார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? புது நகரம், புதிய நகரத்தை உருவாக்குறேன்னு சொன்னார். அப்ப நம்ம கூட்டணியில இருக்கிற ராம்தாஸ் என்ன பண்ணாரு, எதிர்த்தார். இங்கெல்லாம் வரக்கூடாது புது நகரம் அப்படின்னு சொன்னாரு. கூட்டணியில இருந்ததுனால தலைவர் என்ன பண்ணாரு, கைவிட்டுட்டாரு. இப்ப மாமல்லபுரம் பக்கத்துல புதிய நகரம் ஒண்ணு உருவாகிறது.
ரெண்டாயிரம் ஏக்கர்ல இது ஒரு வருஷமா எனக்கே தெரியும், ஒரு வருஷமா வேலை நடந்தது. விரைவில் அந்த நகரம் உருவாக்கப்பட இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அது மாதிரி காலை உணவு திட்டம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் தொடக்க பள்ளியில் இருக்கிற மாணவ செல்வங்களுக்கு இருபத்தோரு லட்சம் குழ- குழந்தைகளுக்கு ஆறுநூறு கோடி ரூபாய் மதிப்பில் காலை உணவு தருகிற திட்டம் இன்னைக்கு சிறப்பாக செயல்படுது. அப்பா அம்மா இழந்த பெற்றோர்கள், பெற்றோர்கள் இழந்த குழந்தை இருக்குல்ல, பெண் குழந்தை, அந்த குழந்தை பதினெட்டு ஆ- வயசு ஆகிற வரையும் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் தருவேன் என்று அறிவித்து உத்தரவு போட்டிருக்கிற ஆட்சி தான் திமுக ஆட்சி. இன்னைக்கு அப்பா அம்மாவெல்லாம் நடு ரோட்டில் விட்டு போடுறாங்க நம்ம ஆளுங்க, சாப்பாடு போறது கிடையாது. நான் எல்லாரையும் சொல்ல, சிலரை சொல்றேன், சாப்பாடே போட மாட்டான், சொத்தெல்லாம் எழுதி வாங்கி நடு ரோட்டில் விட்டு போடுவான். அப்பேற்பட்ட அந்த மூத்தவங்களை பாதுகாக்கணும்னு சொல்லி அன்பு சோலை மையங்கள் உருவாக்கப்படும் என்று பத்து கோடி இருபத்தஞ்சு மாநகராட்சியில திருச்சி, மதுரை, கோவை, திருப்பூர் இருபத்தஞ்சு மாநகராட்சியில் பத்து கோடி ரூபாய் மதிப்பில் அந்த அன்பு சோலை மையங்கள் உருவாக்கப்படும் என்று அறிவித்து அதை செயல்படுத்த போகிற ஆட்சி திமுக ஆட்சி. இந்த கணி மணினி கடி கணினி எல்லாம் கொடுத்தான், மடிக்கணினி எல்லாம் கொடுத்தான் அதிமுக ஆட்சியில. கட்சியா ரெண்டு மூணு வருஷம் கொடுக்கல, ஜெயலலிதா இருக்கிற போதுல கொடுத்தாங்க, நான் அப்புறம் கொடுக்காத கொடுத்தாங்க. இப்ப அதிமுக மடிக்கணினி நிறுத்திட்டீங்களே அப்படின்னு நம்ம கிட்ட சொல்றாங்க. இப்ப தலைவர் என்ன பண்ணாரு, இந்த வருஷமும் அடுத்த வருஷமும் இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு கை கணினி அல்லது மடிக்கணினி ரெண்டாயிரம் கோடி ரூபாயில வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. இல்லையா? நிறைய சொல்லலாம். கல்வி கடன் வாங்குறாங்களா மாணவ செல்வங்கள், அதுக்கு மட்டும் இந்த நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கடன் கொடுத்து மட்டும் ஒதுக்கி இருக்கிறார். ஆக இப்பேற்பட்ட பல்வேறு அறிவிப்புகளை அறிவித்து இன்றைக்கு அதையெல்லாம் செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிற ஆட்சி தான் திமுக ஆட்சி என்பதை நீங்களாம் மறந்துடக்கூடாது. மத்தியில் இருக்கிற ஒரு ஆட்சியை பத்தி நம்ம ராஜா இங்க மிக விளக்கமா சொன்னாரு. இன்னைக்கு சிறுபான்மை மக்களை வஞ்சிக்கிற, அவர்களெல்லாம் கொடுமைப்படுத்துகிற ஒரு ஆட்சி மத்தியில் இருக்கிற ஆட்சி. அதனால வந்து இவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்க, உங்களை பார்த்து நான் கேட்டுக்கிறது, நான் பல கூட்டங்களை சொல்லிட்டு இருக்கிறேன். ஒன்னே ஒன்று மட்டும் நினைச்சுங்க, நாங்க தான் உங்க கூட இருப்போம், ஞாபகம் வச்சுங்க. ஆட்சி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய தொண்டர்கள் நிறைந்த ஒரே இயக்கம் திமுக மட்டும்தான். கொரோனா வந்தாலும் உங்க கூட தான் இருப்போம், புயல் வந்தாலும் சரி, மழை வந்தாலும் சரி, மக்கள் பாதிக்கப்படுகிற போது அந்த மக்களுக்கு துணையாக இருக்கிறவன் தான் திமுக தொண்டன். மற்றவங்களாம் தேர்தல் நேரத்தில் வருவான், வேகமா பேசுவான், அப்புறம் ஆள் இல்லாத போயிடுவான்.
இருக்க மாட்டான். நாங்க தான் இருப்போம். ஆட்சி இருந்தா ஆட்சியுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அரசு அறிவிக்கிற திட்டங்களை எல்லாம் உங்களுக்கு எடுத்துட்டு வந்து தருவோம். ஆட்சியில் இருந்தா கலைஞர் பிறந்த நாளுக்கு, நம்ம தலைவர் பிறந்த நாளுக்கு ஒரு சேலையாவது எடுத்து வந்து உங்ககிட்ட சேர்க்கிறவங்க திமுக தொண்டை. ஞாபகம் வச்சுக்கோங்க, நாங்க தான் உங்க கூட இருப்போம். அதனால இந்த தேர்தல் நேரத்தில் கண்டவன்லாம் வருவான், வேகமா பேசுவான். இந்த காதை வாங்கி இந்த காதில் விட்டுடணும். என்னைக்கும் உங்களோட இருக்கக்கூடிய இந்த திமுகவுக்கு, நமக்காக உழைக்கிற நம்முடைய முதல்வருக்கு என்றைக்கும் நீங்கள் துணை நிற்க வேண்டும், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு, உள்ளபடியே மிக எழுச்சியோடு மிகச்சிறப்பாக இந்த கூட்டத்தை நம்முடைய ஜெயக்குமார் அவர்கள் ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார். அவருக்கு, அவரோடு ஒத்துழைத்த நிர்வாகிகளுக்கு மீண்டும் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.